Vijay படமும் சிவகார்த்திகை படமும் ஒன்றா ரிலீஸ் ஆக போகுது. எந்த படம் நான் முதல்ல பார்ப்பீங்க?
எப்பயுமே ஜனநாயகன் விஜய் தான்.
விஜய் தான். ஆனால் வசூலில் ரெண்டுமே எந்த படம் தான் வசூல் அதிகமாக எடுக்கும்?
கண்டிப்பாக ஜனநாயகன் மட்டும்தான்.
எடுக்குமாண்ணே?
கண்டிப்பாக.
ஆனால் கடை விஜயோட கடைசி படம் எப்படி பார்க்குறீங்க? மிஸ் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறீங்களா?
கன்ஃபார்ம்.
மிஸ் பண்ணுறீங்க மிஸ் பண்ணுறீங்க.
தளபதி ரொம்ப மிஸ் பண்ணுறோம். கண்டிப்பாக.
ஆனால் இப்போ வந்து இதில் அரசியல் பின்பலம் இருக்குது. ரெண்டு பேரும் ஒன்றா இது பண்ணுறதுல உதயநிதி பின்னாடி இருந்து செயல்படுறாரு அப்படின்றாங்க. இது எப்படின்னா பார்க்குறீங்க?
அது கன்ஃபார்ம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை தான். அது எப்படியா ஜனநாயகனை ஃப்ளாப் பண்ணுறதுக்காக அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
உண்மைதான். மோத முடியும். ஆனால் மோத முடியுமா? எஸ்கார்த்திகனால விஜய் வெற்றி வெல்ல முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஆஹா, சத்தியமாக முடியாது. எப்பயுமே தளபதி தளபதி தான்.
தான். ஆனால் எப்படி இந்த வசூல் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பாருங்கள், நீங்களே பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எவ்வளோ வசூல் வருதுன்ட்டு.
ஆனால் விஜய் படமும் சிவகார்த்திகை படமும் ஒன்றா ரிலீஸ் ஆக போகுது. எந்த படத்தை முதல்ல பார்ப்பீங்க?
நான் விஜய் சார் படம் தான் பார்ப்பேன்.
காரணம் என்ன?
காரணம் ஏன்னா அவரை பிடிக்கும்.
ஆனால் இப்போ நேரடியாக மோதுறாரு இல்லை எஸ்கே வந்து விஜய் கிட்ட மோத முடியும்னு நினைக்கிறீங்களா?
விஜய் வந்து அவர் லெவலே வேறு பிரதர்,
அவர்கிட்ட மோத முடியாதுல்ல?
மோத முடியாது.
மோத முடியாது.
ஏன்னா அவருக்கு மக்கள் சப்போர்ட் அதிகமாக இருக்குது. விஜய்காந்துக்கு இருக்குது, பட் வந்து விஜய்க்கு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
விஜய் படம் தான் பார்ப்பேன்.
காரணக்கா?
என் பையனுக்கு விஜய்னா ரொம்ப உயிர். அவனால் நானும் ரசிக்க ஆரம்பிச்சிட்டேன். முதல்ல இருந்தே எனக்கும் விஜய் பிடிக்கும். நான் என் டீனேஜில் வந்து விஜய் தானே ட்ரெண்டு.
விஜய் சார் தான், thalapathy vijay தான்.
ஆனால் ரெண்டு படமும் வசூல் எந்த படம் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும் சார். இதை நான் சொல்லி தெரியணும்னு இல்லை, அதுவும் thalapathy vijay தான்
ஆனால் இப்போ எப்பவுமே எப்போ தளபதி வந்தாலும் ஏதாவது ஒரு சிக்கல் வந்துட்டே இருக்குது தளபதிக்கு. இந்த வாட்டி உதயநிதி பின்னாடி இருந்து இதை செயல்படுத்துறாருன்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
சார். நாங்கள் சிக்கல்களை பார்த்து தான் சார் பெரிய ஆளாகவே ஆயிருக்கோம். அதெல்லாம் இதெல்லாம் பெரிய சிக்கலே கிடையாது சார்.
ஆனால் விஜயோட கடைசி படம் எப்படி பார்க்குறீங்க? மிஸ் பண்ணுறீங்களா?
ரொம்ப மிஸ் பண்ணுறோம் சார். ஏன்னா அவரோட பாட்டு, அவரோட டான்ஸு, அவரோட நடிப்பு இதெல்லாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணுறோம். நான் மட்டும் இல்லை, தமிழ்நாடே மிஸ் பண்ணுறோம்.
இப்போ அரசியல் வந்திருக்காரு, அதை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு மாற்றம் வேணும் சார். எப்பவுமே ஒரே மாற்றி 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 போட்டு எங்களுக்கே அழுத்து போச்சு. ஒரு மாற்றம் வேணும். மாற்றம் வந்து அவர் என்ன செய்கிறாருன்னு பார்ப்போமே.
ஆனால் விஜய்க்கு ஓட்டு பண்ணல ஏதாவது காரணம் சொல்லுங்க.
அதான் சார், மாற்றம் வேணும். அது மாற்றம் ஒன்றே மாறாததுன்னுவாங்க. அது மாதிரி மாற்றம், அந்த மாற்றத்துக்கோசம் தான் எதிர்பார்க்குறோம்.
தளபதி இதுதான் போவோம்.
வசூலில் ரெண்டு படத்தில் எந்த படம் வசூல் அதிகமாக இருக்கும்?
தளபதி தான் வரும்.
ஏங்க தளபதிக்கு போவீங்கன்றீங்க?
ஏன்னா தளபதி தான் வருவார். தளபதி தான் ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே.
அதில் போவீங்க. எந்த படம் முதல்ல பார்ப்பீங்க?
ஃபஸ்ட்டு விஜய் பண்ண ஜனநாயகம் தான் நான் பார்ப்போம். நாங்கள் வந்து டை ஆர்ட் ஃபேன் விஜயோட.
ஆனால் இப்போ எந்த படம் அதிக வசூல் எடுக்கும்னு நினைக்கிறீங்க?
விஜய் இதுதான் நான் அதிக வசூல் எடுக்கும். விஜய் மட்டும்தான் கடைசி வரைக்கும்.
இதில் ஏதோ இந்த ரெண்டு பேரும் ஒன்றா வெளியே இடத்துல ஏதோ அரசியல் பின்புலம் இருக்கா?
அப்படிலாம் இல்லைண்ணா, எங்கள் தலைவர் வந்துக்கிறாரு, அவரை ஜெயிக்கிற வைக்கிறது எங்கள் எங்கள் வேலை, அவ்வளோதான்.
எப்படி கடைசி படம் எப்படி பார்க்குறீங்க? அவரோட கடைசி படம்
என்ன பண்ணுறது, அவ்வளோதான். அவர் கடைசி படம் சொல்லிட்டாரு, இதுக்கப்புறம் எதுவும் மாற்ற முடியாது.
மிஸ் பண்ணுறீங்களா?
ஆ, ரொம்ப மிஸ் பண்ணுறோண்ணா.
திருப்பி நடிக்க வந்தால் என்ன பண்ணுவீங்க?
ஜாலி தான், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைண்ணா எங்களுக்கு. அவர் நடிச்சா எங்களுக்கு சந்தோஷம்தான். அவர் படம் பார்க்க தான் நாங்கள் வந்திருக்கோம்.
விஜய். ஏன்னா இதுக்கப்புறம் அவர் நடிப்பாரான்றது டவுட்டு. ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக போய் என்ஜாய் பண்ணிட்டு பார்த்துட்டு வர வேண்டியதான். சிவகார்த்திகேயன் இதுக்கப்புறம் அப்டேட்டில் வந்துடுவார் விஜய் மாதிரி. ஸோ அது நம்ம எப்போ வேணாலும் நினச்சா பார்க்கலாம்.
நான் விஜய் படத்தை தான் பார்ப்பேன்.
காரணம் என்ன?
விஜய் பிடிக்கும், பார்ப்பேன், அவ்வளோதான்.
ஆனால் சிவகார்த்திகேயனால விஜயோட மோத முடியும்னு நினைக்கிறீங்களா?
முடியாது.
முடியாது. ஆனால் ரெண்டு பேர் ரெண்டு படத்துல எதுனா வசூல் அதிகமாக எடுக்கும்?
விஜய் படம் தான் அதிகமாக வரும்.
விஜய் படம் தான் வரும். அப்போ விஜய் படம் தான் நீங்கள் போய் பார்ப்பீங்க.
ஆமாம்.
விஜய் படத்துக்கு.
என்ன படம் பாரு?
ஜனநாயகன்.
ரொம்ப பிடிக்குமா விஜய்னா?
பிடிக்கும்.
எதனால விஜய் படம் முதல்ல போறீங்க?
அவன் தளபதி.
தளபதிக்காகவே போவீங்க. ரெண்டு படத்துல எது நல்லா வசூல் எடுக்கும்?
விஜய்.
ரொம்ப பிடிக்குமா விஜய்?
பிடிக்கும்.
எந்த அளவுக்கு பிடிக்கும் விஜய்?
ரொம்ப ரொம்ப
ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக போயிடுவீங்களா?
போயிடுவேன்.
போவீங்களா?
போவேன்.
நன்றி.
இதெல்லாம் கேட்குற கேள்வி வேணா. விஜய் படம் தானே பார்ப்போம். அண்ணன் படம் எப்பயுமே பார்ப்பேண்ணா.
ஆனால் வசூலில் ரெண்டு படத்துல எதுனா அதிக வசூல் எடுக்கும்?
அண்ணன் படம் தானே எப்பயுமே வசூல் அதிகமாக இருக்கும்.
விஜய் படம் தானே?
ஆமாண்ணா.
ஆனால் இந்த இந்த இது ரெண்டுமே ஒன்றா வெளியிடத்துல பின்பலமாக உதயநிதி இருந்து செயல்படுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி நான் பார்க்குறீங்க?
அண்ணா, எங்கள் அண்ணன் படம் இதில் மோதல் எல்லாமே இதெல்லாம் இருக்காண்ணே. எல்லா படத்துலேயும் மோதலாக தானே இருக்காண்ணா. எல்லாத்தையும் தள்ளி விட்டுன்னு வந்துனே இருப்போம் நாங்களாம். அப்படி தானே?
ஆனால் இது கடைசி படம் எப்படி இருக்கு விஜய்க்கு? மிஸ் பண்ணுறீங்களா?
ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறோம். எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இதுவாக இருக்குது. ஏன்னா அவரால் நாங்கள் உற்சாகமாக இருக்கிறோம் தான் பேர். இந்த ஒரு விஷயத்தில் இதுவாக இருக்கிறதுனால ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம். ஆனால் இதுக்கு கடைசி படம் வேறு லெவலில் மாசாக கொடுப்போம் நாங்கள் எதிர்பார்க்குறோண்ணா.
நன்றி.
விஜய் படம் தான் பார்ப்பேன்.
விஜய் எதனால பார்ப்பீங்க?
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
விஜய் படம் தான் பார்ப்பீங்களா?
ம்.
நாங்கள் விஜய் படம் தான் பார்ப்போம்.
ரெண்டு படத்தில் எது வசூல் அதிகமாக எடுக்கும்னு நினைக்கிறீங்க?
விஜய் படம் தான் எடுக்கும்.
ஏ எப்படிக்கா?
ஏன்னா விஜய் வந்து இப்போ அரசியலுக்கு வந்திருக்காருல, அதனால விஜய் படம் தான் வரும் எப்பயுமே. ஏன்னா தளபதி, அதனால வரும்.
எப்படி கடைசி படம் மிஸ் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆ,
விஜயோட கடைசி படம் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், ரொம்ப மிஸ் பண்ணுறோம். ஆனால் அதான் எலெக்ஷனுக்கு வந்திருக்காருல, அங்கே பார்த்துக்கலாம்.